Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ChatGPT வந்து எப்படி நம்மளோட வேலையை வந்து ஈஸியாக பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்க போகிறோம். எல்லாருமே இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களோட வேலை எல்லாத்தையுமே ChatGPTயில் போட்டு 2 நிமிஷத்தில் ஈஸியாக பண்ணிடுறாங்க. அது நிறைய வேலைகளை வந்து ஃப்யூச்சரில் ரீப்ளேஸ் பண்ண போகுது அப்படின்னும் சொல்லிகிட்ருக்காங்க. ஸோ நம்ம வந்து இதை எப்படி நம்ம ஃபோனில் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கிறது, நமக்கு எப்படி அது பயனுள்ளதாக மாற்றிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து நான் சொல்லியிருக்கேன். ChatGPT மட்டும்தான் நமக்கு எல்லாத்துலேயுமே யூஸ் ஆகாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அதே போல் நிறைய வந்து AI tools வந்து இருக்குது. பெர்ப்ளெக்சிட்டி, கோபைலட், மெட்டா AI இதெல்லாம் நீங்களே வந்து நிறைய ஆட்ஸும் பார்த்துருப்பீங்க, விளம்பரம்லாம் போட்டிருப்பாங்க பார்த்துருப்பீங்க. பட் நம்ம இன்றைக்கி வந்து ChatGPT-ஐ உங்கள் ஃபோனில் வந்து எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது, அதை எப்படி வந்து யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட கூகுள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு சர்ச்சில் போயிட்டு ChatGPT அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே இன்ஸ்டால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வரும். நான் வந்து ஆல்ரெடி இதை இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறனால எனக்கு ஓப்பன் வந்திருக்கு, இன்ஸ்டால்டுன்னு டிக் வந்திருக்கு பார்த்தீங்களா. உங்களுக்கு வந்து அங்கே இன்ஸ்டால்னு இருக்கும். இன்ஸ்டால் கிளிக் பண்ணிவிட்டு உங்களோட ஜிமெயில் ஐடியோ இல்லைனா வந்து இமெயில் ஐடி, என்ன ஐடி வச்சுருந்தாலும் ஓகே, ஐடி இருந்தால் மட்டும்தான் ChatGPT வந்து நீங்கள் ஓப்பன் பண்ண முடியும். அந்த இமெயில் ஐடியை வந்து நீங்கள் டைப் பண்ணிவிட்டு இன்ஸ்டால் கொடுத்தீங்கன்னா அது இன்ஸ்டால் ஆகிடும். இன்ஸ்டால் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் பேஜ் வந்து டிஸ்பிளே ஆகும். நான் சொன்னேன்ல, இதே மாதிரி நிறைய AI tools எல்லாம் இருக்குது, சேட் பாட்டுன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் நிறைய இருக்குது. நம்ம வந்து ChatGPT வந்து பேசிக்காக எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு மட்டும் இந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ நீங்கள் ChatGPT install பண்ணோடனே இந்த மாதிரி ஒரு ஐக்கான் வந்து ஓப்பன் ஆகும். அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அது ஃபஸ்ட்டு எடுத்தோடனே என்ன கேட்குதுன்னு பார்த்தீங்களா, what can I help you அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும். இங்கே நீங்கள் வந்து இமேஜாக வந்து க்ரியேட் பண்ணிக்கலாம், ஒரு லெட்டர் எழுதலாம், ஒரு எஸ்ஸே எழுதலாம், எல்லாமே இது பண்ணலாம். நான் ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்காக ஒரு எக்ஸாம்பிளுக்கு write an essay about Mahatma Gandhi அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுக்குறேன். கொடுத்துட்டு நான் கொடுத்த ஒரு செகண்ட்லேயே பார்த்தீங்கன்னா டக்குன்னு அந்த எஸ்ஸே வந்து ஃபுல்லாக டிஸ்பிளே ஆகிடும். பாருங்கள், இந்த மாதிரி வந்து எல்லாமே அப்படியே உங்களுக்கு கீழே அவரை பற்றி நான் எஸ்ஸேன்னு கேட்டேன், பேராகிராஃப்னால் அதுக்கேற்ற மாதிரி அது கொடுக்கும். இது வந்து எஸ்ஸேன்னு கேட்டதுனால ஒரு 5-6 பேராகிராஃப் சேர்ந்த மாதிரி அது வந்து ஃபுல்லாக அவரோட லைஃப் ஹிஸ்ட்ரி ஃபுல்லாமே வந்து நமக்கு வந்து சொல்லிருச்சு. இப்போ அது என்ன கேட்கும்னா, இதை வந்து எக்ஸாம் ரிலேட்டடாக உங்களுக்கு நான் போடவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குது பார்த்தீங்களா. கீழே வந்து சஜஷன் பாருங்கள், ஒரு 4 பாயிண்ட்ஸ் கேட்குது. இதை தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணவா, ஸ்கூலுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு மாற்றவா, இந்த மாதிரி அதுவே வந்து கேட்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் திரும்ப என்ன கொடுக்குறேன்னா ஒரு 10 பாயிண்ட்டை மட்டும் இதில் கம்மி பண்ணி போடு, இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டு, ப்ளஸ் அதையும் வந்து எனக்கு தமிழில் கொடு அப்படின்னு சொல்கிறேன். ஸோ அதை இங்கிலீஷில் தான் நான் டைப் பண்ணுறேன் பாருங்கள். Make it to 10 points and give me the 10 points in Tamil, தமிழில் கொடு அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக அது வந்து அந்த கரெக்டாக அந்த 10 பாயிண்ட்டையுமே எடுத்து தமிழில் வந்து கொடுத்துரும். அது முக்கியமான 10 பாயிண்ட்டை மட்டும் கொடுக்கும். அவ்வளோ பெரிய எஸ்ஸேவும் அது எழுதிருச்சு. அதுலேருந்து இந்த 10 பாயிண்ட்டையும் மட்டுமே எனக்கு வந்து தனியாக கொடுத்துருச்சு. இந்த மாதிரி நீங்கள் உங்கள் Education பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இதையே அப்படியே நீங்கள் காப்பி பேஸ்ட் பண்ணாமல், இது வந்து ஒரு மிஷின், ஸோ அது தப்பு பண்ணலாம். நீங்கள் வந்து அதை எப்படி உங்களோட இதில் கரெக்டாக பண்ணுவீங்களோ அந்த மாதிரி பண்ணி போட்டுக்கணும். சேம் அப்படியே எடுத்து போடக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கேர்ள்ஸ்க்கு வந்து நிறைய பேர் ட்ரெஸ் எல்லாம் ஆன்லைனில் பார்த்துருப்போம். ஆனால் அதோட லிங்க்கு இதெல்லாம் வந்து எங்கே கிடைக்கும் அப்படின்னு தெரியாமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஃபோட்டோஸ் எடுத்து வச்சுருந்தீங்கன்னா அதையும் இதில் வந்து கொடுத்துட்டு நீங்கள் என்டர்னு கொடுத்தீங்கன்னா நான் கேட்டிருக்கேன் பாருங்கள், from where can I buy this churidar அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கேன். அது வந்து கொஞ்சம் நேரம் திங்க் பண்ணுது, ஒரு 2 செகண்ட்ஸ் தான் ஆகும். அதுக்குள்ளே திங்க் பண்ணிவிட்டு அது சொல்லிடுச்சு பாருங்கள். இந்த ஃபோட்டோ நீங்கள் அனுப்பிச்சதுலேருந்து பார்க்கும்போது இது வந்து மீஷோவில் தான் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். நீங்கள் மீஷோ ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணுங்கள், அதில் போயிட்டு இந்த மாதிரி சர்ச் ஐட்டம்ஸ்லாம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதில் ஃபில்டர் என்னென்ன யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கொடுத்து அது வந்து எனக்கு வந்து சஜஷன்ஸ் கொடுத்துருக்கு. தெரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி நம்ம எந்த ஃபோட்டோ எடுத்து கொடுத்தாலுமே அது பண்ணும். ஒரு இமேஜ் வந்து ஏதோ ஒரு ஊர்ல இருந்து யாரோ எடுத்து போட்டிருக்காங்க, அவங்க எங்கே போயிருக்காங்கன்னு நமக்கு தெரியாது இல்லையா? அப்போ அந்த ஃபோட்டோவை மட்டும் எடுத்து இதுகிட்ட கேட்டோம்னா கூட அது இவங்க இந்த இடம் தான் அது அப்படின்னு வந்து சொல்லிடும். ஒரு ப்ரெசன்டேஷன் நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணணும், ஸ்லைடு போடணும் அப்படின்னா வந்து சொல்லிடும். இப்போ பார்த்தீங்கன்னா மேலே ஒரு 2 லைன் மாதிரி இருக்குல்ல, பெரிய லைன் சின்ன லைன், அந்த லைனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சைடில் இருக்கிற பார் வந்து ஓப்பன் ஆகும். அதில் நீங்கள் ஏற்கனவே என்ன வந்து சர்ச் பண்ணியிருக்கீங்க, புதுசாக வந்து வேணும்னா நியூ சேட் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணி உள்ளே போய்க்கலாம். பழைய இதெல்லாம் நீங்கள் சர்ச் பண்ணதெல்லாம் பார்க்கணுன்னாலும் திரும்ப அந்த 2 இதில் போயிட்டு நீங்கள் வந்து கொடுத்தீங்கன்னா நீங்கள் மொதல் என்னென்ன சர்ச் பண்ணியிருக்கீங்க, இமேஜ் எல்லாம் நீங்கள் என்னென்ன வந்து ஜென்ரேட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி காமிக்கும். இப்போ வாங்க நம்ம இமேஜ் எல்லாம் வந்து எப்படி ஜென்ரேட் பண்ணலாம். நான் வந்து யூடியூப் சேனல் வச்சுருக்கனால அதோட தம்ப்நெயிலெல்லாம் மொதல் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி பேஸ்ட் பண்ணி ரொம்ப நேரம் ஆகும். தம்ப்நெயில் ஜெனரேட் பண்ணுறதுக்கே ஒரு எப்படியும் ஒரு அரை நாள் வேணும்னு வச்சுக்கோங்க. ஹெட்டிங்கெல்லாம் தனியாக டைப் பண்ணணும், அதுக்கு ரிலேட்டடான ஃபோட்டோலாம் நான் எடுக்கணும், அப்புறம் அதில் எடிட் பண்ணி போடணும், அந்த மாதிரி ஆகும். ஆனால் இப்போ ChatGPT வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் அதில் க்ரியேட் தம்ப்நெயில் அப்படின்னு சொல்லிட்டு என்ன டாப்பிக்கு நான் வந்து க்ரியேட் பண்ணுமோ அதை கொடுத்தாவே போதும், அது க்ரியேட் ஆகிடும். இது பாருங்கள், இப்போ ஸ்கூலில் வந்து அசைன்மெண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த ஹோம்ஒர்க் பேஜு நம்ம பசங்க வந்து பண்ணது கரெக்டாக தப்பா அப்படின்னு தெரியலனா அதை கூட நம்ம வந்து ஃபோட்டோ எடுத்து அதில் கொடுத்தோன்னா இது கரெக்டு, இது தப்பு அப்படின்னு சொல்லிடும். Maths question paper, PhD level question பேப்பரை கூட நீங்கள் ஃபோட்டோ எடுத்தோ இல்லை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதில் போட்டால் கூட அதோட ஆன்சரை வந்து அக்யூரேட்டாக உங்களுக்கு 2 நிமிஷத்தில் சொல்லிடும். ஸோ எஜுகேஷனுக்கு இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பிளேஸ் வந்து எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியலை. ஸோ நான் அதை வந்து ஃபோட்டோ எடுத்து இதுக்கிட்ட காமிச்சேன். இந்த மாதிரி ஒரு ஈகிள் பிக்சர் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லும்போது இது வந்து ஜடாயு கேரளாவில் வந்து இருக்குது, எர்த்து சென்டர் அப்படின்னு சொல்லிச்சு. அதே போல் இப்போ ஏதோ ஒரு சைனீஸ் லாங்குவேஜில் வந்து ஒரு பொம்மை வச்சுருந்தோம் வீட்டில். அந்த பொம்மை என்ன அந்த சைனீஸ் வேர்டுன்னு எனக்கு தெரிலன்றனால அதையும் நான் ஃபோட்டோ எடுத்து போட்டம்போது அது வந்து இந்த சைனீஸ் வேர்டுக்கு வந்து லக்கி மணி வந்து கொண்டு வர, அதாவது என்னது மணியை வந்து ஈர்க்கிறது அப்படின்னு சொல்லிச்சு. Attract wealth, bring in money அப்படின்னு சொல்லி அதுவே வந்து சொல்லிச்சு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு தெரியாத லாங்குவேஜ், எவ்வளோ லாங்குவேஜஸ் இருக்கும்ல நமக்கு தெரியாதது, அதெல்லாம் வந்து நம்ம பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த ChatGPT இதில் நான் என்னோடய பையனோட ஃபோட்டோவை எப்படி கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நான் வந்து அந்த தம்ப்நெயிலுக்கான தமிழ் வேர்ட்ஸ் எல்லாம் வந்து அதில் கொடுத்துட்டேன். கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய அந்த Business ஸ்பெல்லிங், கல்வி, ஆராய்ச்சி, அது மெஷின் தானே இல்லையா, அதெல்லாம் வந்து தப்பு தப்பாக கொடுத்துருந்தது. திரும்ப நான் எப்படி சொல்லியிருக்கேன் பாருங்கள், எப்படி பயன்படுகிறது, this spelling is mistaken in image, can you change it and நல்ல கரெக்டான தமிழ் எழுத்தை வந்து நான் கொடுத்துருக்கேன். வணிகம், கல்வி, ஆராய்ச்சி, திருத்துதல் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது கரெக்டாக வந்து ஜென்ரேட் பண்ணிடுச்சு. அதே போல் என்னோடய பையனோட ஃபோட்டோ வந்து கொடுத்துட்டு அந்த இடத்துல வந்து என் பையன் வர மாதிரி நீ போடு அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தேன். அதையுமே வந்து அதை ரீப்ளேஸ் பண்ணிடுச்சு. பாருங்கள், கரெக்டான தம்ப்நெயிலும் ஜெனரேட் பண்ணிடுச்சு. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.